அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடியிலேருந்து. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறோம். எந்த மெத்தடில் அப்படின்னா கேபி மெத்தடில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். 16/7/1992 பிறந்திருக்காங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி. பிறந்த ஊர் வந்து திருப்பூர். திதி வந்து தேய்பிறை திதியில வந்து பிறந்திருக்காங்க. நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம். ராசி மகர ராசி. லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். லக்கண புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் வந்திருக்கு. யோகம் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம். நட்சத்திர நாம எழுத்துக்கள் நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் இந்த ஜாதகம் வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஜாதகம் வந்து என்கிட்ட ஒரு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தசா இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசையில் 6 வருஷம் இருப்பு. நடக்கிற தசா வந்து பார்த்தீங்கன்னா குரு தசையில் குரு புக்தி சுக்கிர நந்தரம் வந்து ஓடுது. ஓகே. யோகி வந்து பார்த்தீங்கன்னா புதன், அவயோகி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். இங்கே இன்னைக்கு அட் பிரசன்ட்ல 4/7/2025 12:37 32 PM வந்து போட்டிருக்கேன். இங்கே லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டில் வந்து விழுகுது. சரிங்களா? செவ்வாயோட நட்சத்திரம் ராகுவோட உபநட்சத்திரத்தில் விழுகுது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரம் ரெண்டுமே வந்து செவ்வாய் வந்து குறிகாட்டுது. அங்கே உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேபி மெத்தடில் ஒரு ஜாதகம் எப்படி அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மெத்தடில் நான் வந்து சொன்னேன். இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு சாஃப்ட்வேர். உயர்திரு தேவராஜ் ஐயாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக அந்த சாஃப்ட்வேர் வந்து உருவாக்க முடியாது. அவங்களோட அடிப்படையில் கேபி மெத்தேடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது இந்த ஜாதகத்தில், இன்னைக்கு என்ன கொஸ்டினுக்காண்டி பார்க்க வந்தாங்க, என்ன விஷயத்துக்காண்டி பார்க்க வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். என்னத்துக்காண்டி பார்க்க வந்தாங்க அப்படின்னா, இந்த ஜாதகர் குழந்தை பிறந்ததை சொல்கிறதுக்காண்டி வந்தாங்க. சரிங்களா? ஜாதகர் குழந்தை பிறந்ததுக்கு சொல்கிறதுக்காண்டி வந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்துடலாம். அப்போ நம்ம டிரான்சிட்ல உள்ள கிரகத்தை வந்து பார்க்குறோம். முதல்ல தசா குரு தசை, குரு புக்தி, சுக்கிரன் அந்தரம் வந்து ஓடுது, சனியோட சூட்சமம் வந்து ஓடுது. இப்போ ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா குருவோட அந்தரம், அதாவது குழந்தை பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா குருவோட அந்தரத்தில் வந்து ஓடும். அப்போ நம்ம பார்க்கறது குரு, குரு, சுக்கிரன், குரு, இதுதான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அஞ்சாம் பாவம் தொடர்பு கொள்ளணும். குரு தசையில குரு புக்தி, சுக்கிரன் அந்தரம், குரு சூட்சமம். சரிங்களா? இப்போ குரு 3, 5, 9, 11 தொடர்பு கொண்டு நின்ற நட்சத்திரம் சுக்கிரனா வந்துருச்சு. ஏன்னா அதுவே புத்தி. 4, 12 நின்ற உபநட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு 1, 7, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இறுதி தொடர்பு 1, 4, 7. சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அஞ்சாம் பாவம் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து தொடர்பு கொள்ளணும். இங்கே வந்துருச்சுங்களா? கேபியில் மிக துல்லியமாக பலன் எடுக்க முடியும்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். இங்கே பாருங்க, குரு 3, 5, 9, 11 தொடர்பு கொண்டு நின்ற நட்சத்திரம், நின்ற உப நட்சத்திரம் மூலயமா கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படின்னா, நான் போட்ட நேரத்துக்கு, நான் எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்ட நேரத்துக்கு நான் அப்படியே செட் பண்ணிடுவேன். ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் டைம் வந்து எனக்கு அதாவது இங்கே லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா புதன், ராகு, சந்திரன் வந்திருக்கு. இங்கே டிரான்சிட்ல வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்துருச்சுங்களா? புதன் இங்கே வந்துருச்சு, ராகு இங்கே வந்துருச்சா? வந்துருச்சு. இங்கே என்ன சந்திரன் மட்டும் வரல. அப்போ சந்திரன் மட்டும் வரல அப்படிங்கும்போது இங்கே சந்திரன் வந்து ஏதாவது ஒரு வகையில் அங்கே தொடர்பு கொண்டிருக்கும். சரிங்களா? டிரான்சிட்ல உள்ள கிரகமும் இதில் உள்ள, அதாவது பாரம்பரியத்தில் பார்க்கறதுக்கும் கேபியில் பார்க்கறதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கேபி மெத்தடில் இன்னைக்கு பார்த்ததை வந்து சொல்கிறேன். ராகு பகவான் 1, 7 தொடர்பு வச்சுக்கிட்டு நின்ற நட்சத்திரம் கேது, நின்ற உப நட்சத்திரம் வந்து ராகு. அவர் எங்கே இருக்காரு? பிரம்மாண்டமாக யோசிப்பார். ஜாதகர் உள்ளூரில் இருக்காரா? இல்லை, பிறந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துல இருக்கார். நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 2, 8, அதாவது புதன் ரெண்டாம் பாவ வந்து பார்த்தீங்கன்னா புதன், நின்ற உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா புதன், உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். 2, 8, 10. ரெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு. சரிங்களா? அப்போது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா MCA படிச்சுட்டு அக்கௌண்ட் சம்மந்தமான விஷயத்தில் வந்து இருக்காரு. அதன் மூலமாக வருமானம் ஈட்டுறாரு. ஏன்னா புதன் அக்கௌண்ட்ஸு, MCA படிப்பு, கம்ப்யூட்டர் சம்மந்தமான விஷயங்கள், அது தொடர்பாக வருமானம் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கரெக்டாக தெரியுது. மூணாம் பாவம் குரு தொடர்பு கொண்டு கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், தகவல் தொடர்பு, ஒப்பந்தம், எழுத்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தில் வரும். குரு 3, 5, 9, 11 நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், நின்ற உப நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு. 1, 4, 7. அப்போ இவர் வந்து என்ன கேட்டார் அப்படின்னா, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் காசு தங்க மாட்டேங்குது, அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டார். மெயினாக அந்த ஜாதகத்தை நான் ஏன் பதிவு பண்ணேன் அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்த ஜாதகம், ஆனால் இன்னைய டேட்டுக்கு தான் போட்டிருக்கேன். 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து கேட்கும்போது நான் பாரம்பரிய முறையிலையும் சரி கேபிலையும் சரி சொன்ன விஷயங்கள் வந்து ஆண் குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி அவருக்கு வந்து ஆம்பளை பிள்ளை வந்து பிறந்திருக்கு. சரிங்களா? அதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் இப்போ அவர் வந்து கேட்டார். சொல்லிட்டு போகிறதுக்காக என்கிட்ட வந்து பார்க்க வந்தார். சரி, அதனால உங்களுக்கு போட்டு இந்த ஜாதகம் வந்து அஞ்சாம் பாவத்தை வந்து தொடர்பு கொள்ளுது. முதல் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தான். இப்போ அவர் வந்து சொன்னது ரெண்டாவது குழந்தை. சரிங்களா? 1 7 தொடர்பு கொண்டிருக்கு. அதாவது ஏதாவது ஒரு வகையில் இங்கே வந்து ராகு வந்து பாருங்க 1 7 வச்சுக்கிட்டு உப நட்சத்திரத்தில் அஞ்சாம் பாவத்தில் வந்துருச்சு. சரிங்களா? உள் தொடர்போ வெளி தொடர்போ ஏதாவது ஒரு வகையில் ராகு தொடர்பு கொள்ளாமல் அங்கே குழந்தை பிறக்காது. இங்கே பாருங்க, புதன் குரு ராகு. நம்ம மெயினாக இங்கே பாவ தொடர்பை பார்க்கறத விட இதை மெயினாக நம்ம பார்த்தோம்னா இங்கே தெரிஞ்சு போயிடும். புதனோட தசாபுத்தியோ இல்லை குருவோட தசாபுத்தி அந்தரமோ ராகுவோட தசாபுத்தி அந்தரத்தில் தான் வந்து குழந்தை பிறக்கணும். அப்போ இவருக்கு குரு தசை குரு புத்தி வந்து சுக்கிரனோட அந்தரத்தில் வந்து பிறந்திருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சனியோட சாரத்தில் தான் இருக்கார். சரிங்களா? சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வச்சிருக்கு, 6ஆம் பாவத்தை வச்சிருக்கு. இறுதி தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 6 12. அந்த குழந்தை கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் பிறந்திருக்கு. சரிங்களா? அவர் பார்க்க வந்தது இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த ஜாதகம் வந்து எப்படி இருக்குது, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்கறதுக்காண்டி வந்தார். இப்போது இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் அஞ்சாம் பாவத்தோட நிப்பாட்டியிருக்கேன். நாலாம் பாவம் அவருக்கு வந்து பிறந்த ஊரை விட்டு 4 6 12, நாலாம் பாவம் 4 6 12 காட்டுது. அவருக்கு சொந்த வீடு உண்டு. ஆனால் சனி அங்கே வர்றதுனால நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சனியாக இருக்கிறதுனால பிறந்த ஊரை விட்டு வேற ஒரு இடத்துல இருக்கார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபியில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் இந்த ஜாதகத்தை வந்து போட்டேன். இது என்னுடைய முதல் வீடியோ. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி, எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7708548951. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னாலும் சரி, உங்களுக்கு ஜாதகம் போட்டு கேபி மெத்தடில் ஜாதகம் போட்டு உங்களுக்கு அனுப்பணும்னாலும் சரி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கேபி மெத்தடில் ஜாதகத்தை போட்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.